Hi friends, நம்ம ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் செய்ய போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்த அவங்களுக்கு ரொம்ப தேவைப்பட்ட ரெசிபி தான் இது. பருப்பு சாதமும் சோயா ஃப்ரையும் கேட்டிருந்தாங்க, சோயா சங்க்ஸ் ஃப்ரையும் கேட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு பருப்பு சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அரைக்க அப்படியே அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன், காப்படி அளவுக்கு சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். நம்ம எந்த கப்பால் அரிசி மெஷர் பண்ணுறோமோ அதுக்கு பாதி அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். இல்லாட்டினா அதை விட கொஞ்சோண்டு குறைவாக வேணால் நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப கால்வாசிக்கும் குறைவாக நம்ம சேர்த்தோம்னா நம்ம டேஸ்ட் இருக்காது. நல்லா அலசி எடுத்துக்கிட்டு ரெண்டு தடவை, அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் நல்லாவே ஊறிக்கலாம். இப்போது ஒரு குக்கரில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். கடுகு சீரகம்லாம் நல்லா பொரியட்டும். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம காரத்திற்கு தேவையான அளவுக்கு மிளகா சேர்த்துக்கலாம். நான் காஞ்ச மிளகா ரெண்டு சேர்த்துருக்கேன், பச்சை மிளகா ரெண்டு சேர்த்துருக்கேன். நம்ம குழம்பு மசாலாலாம் எதுவும் சேர்க்கல அப்படின்னா மிளகாய் வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கூட சேர்த்துக்கலாம் காரத்திற்கு ஏற்ப. இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை இலை, அதை கொஞ்சம் பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பத்து போல் பூண்டு பல், அதை பொடியாக நறுக்கியிருக்கேன். அப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அதையும் பொடியாக நறுக்கி அது கூட சேர்த்துக்கிட்டேன். இப்போது ஒரு பதினஞ்சு போல் சின்ன வெங்காயம், அதை சும்மா நீட்ட நீட்டமாக கட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் கூட நம்ம நீட்ட நீட்டமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆகி வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு ரெண்டு பழமான தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம தேவையான மசாலாஸ், உப்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள், அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம காரத்திற்கு ஏற்ப இந்த மிளகாய் தூள், உப்பு இதெல்லாம் நம்மளோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதான். சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா கலந்துக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு நம்ம ஊற வச்சுருந்த அரிசியும் பருப்பும் ரெடியாக இருக்குது, அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி சேர்த்துட வேண்டியதான். நம்ம ஒரு டம்ளர் அரிசி எடுத்துருக்கோம்னா அதுக்கு ரெண்டு பங்கு தண்ணி சேர்த்துக்க வேண்டியதான். அந்த பருப்பினுடைய அளவுக்கு தண்ணி சேர்க்காம ஒரு க காப்படி தண்ணி சே அரிசி சேர்த்துருக்கேன் அப்படின்னா அதுக்கு அளவு டம்ளர் வச்சுருப்போம் இல்லையா, அது மாதிரி ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த டம்ளரால் அரிசி அளக்குறோமோ அது மாதிரி ரெண்டு டம்ளர், அவ்வளோதான். அப்புறம் நல்லா தண்ணி கொதிக்கிட்டோம். நம்மளுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு மூடிடலாம்.
நல்லா மேலே கேஸ் வந்ததுக்கப்புறம் குக்கர் மூடி வெயிட் போட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம பிரியாணிக்கு நம்ம வெயிட் டைம் வைப்போம் இல்லையா, பத்து நிமிஷம் வைப்போம் லோ ஃப்ளேமில். அதே மாதிரி இதுக்கும் பத்து நிமிஷம் வச்சு எடுத்தோம்னா நல்லா பொல பொலன்னு நல்லா சூப்பராக உதிரி உதிரியாக ரெடி ஆகிடும். பருப்பு சாதம் நல்லா வாசனையாக கலர்ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. இதுவே நம்ம குழைவாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நம்ம விசில் ஒரு ரெண்டு விசில் இல்லை மூணு விசில் நம்ம அதிகமாக வச்சு எடுத்தோம்னா நல்லா குழஞ்சி வந்து வந்திருக்கும். நம்மளுக்கு எப்படி பிடிக்குமோ அதை மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். தேவைப்பட்டால் கடைசியாக இன்னொரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டோம்னா நல்லா கமகமன்னு நல்லா சூப்பரான பருப்பு சாதம் ரெடி. இது கொஞ்சம் புளிப்பு சுவையெல்லாம் இல்லாமல் இருக்கும். அதனால் நம்ம தேவைப்பட்டால் லெமன் கூட புழிஞ்சிக்கலாம். கடைசியாக நம்மளுக்கு விருப்பப்பட்டு விருப்பப்பட்டோம் அப்படின்னா நம்ம அதை சேர்த்துக்கலாம். இதுக்கு நல்லா சூப்பரான ஃப்ரை, உருளைக்கிழங்கு ஃப்ரை, வாழைக்காய் ஃப்ரை, எண்ணெய் கத்திரிக்காய், இதை மாதிரி ஊறுகாய், தயிர் பச்சடி, இதெல்லாம் எது தொட்டுக்கிட்டாலுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபரை சோயா ஃப்ரை கேட்டிருந்தாங்க, soya சாங்ஸ் ஃபிரை கேட்டிருந்தாங்க, எப்படி செய்கிறது அப்படின்ட்டு. அதுவும் எந்த பொருளும் மிக்சிலலாம் அரைக்காத அளவுக்கு ரொம்ப சிம்பிளாக சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு ஒரு எண்ணெய் சட்டியில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். அதில் கால் கிலோ அளவுக்கு மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ கூட குறைச்சி நம்மளுக்கு அளவுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது நல்லா தண்ணி சூடான தண்ணியில் போட்டுட்டு நல்லா கொதிச்சு வரட்டும். இதை நம்ம அப்படியே சமைக்க முடியாது. இந்த மாதிரி தண்ணியில் கொதிக்கிற தண்ணியில் போட்டு நம்ம அதில் தண்ணியெல்லாம் புழிஞ்சிட்டு எடுத்துகிட்டு தான் சமைக்கணும். நம்ம பச்சை தண்ணியில் போட்டு ஏதாவது சமைச்சோம் அப்படின்னா அப்படியே குழஞ்சி போயிடும். அதனால தான் இந்த மாதிரி வெந்நீரில் கொதிக்க வச்சு அதை நம்ம நல்லா புழிஞ்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை சமைக்கிறோம். இதை மாதிரி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி மூடி போட்டு மூடிடலாம். அது ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். தண்ணியில் நல்லா கொதித்த தண்ணியில் போட்டதுனால நம்மளுக்கு இந்த மேலே எவ்வளோ நேரம் அதில் கடந்தாலும் அந்த தண்ணியிலே நம்மளுக்கு அது வந்து குழையாது, வீணாக போகாது. நல்லா மூடி இருக்கட்டும். இப்போ ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறம் அந்த இதெல்லாம் தண்ணியெல்லாம் எடுத்து வடிச்சிட்டு நம்ம இந்த சோயா சங்க்ஸ் எல்லாம் எடுத்து வெளியில் வச்சிடலாம். இது கொஞ்சம் சூடாக இருக்க மாதிரி இருந்ததுன்னா நம்ம பச்சை தண்ணியில் அதை போட்டு அலசிட்டு நம்ம கையால் இறுக்கி புழிஞ்சிக்கலாம். நம்ம அப்படியே புளிய முடிஞ்சதுன்னா, சூடு பொறுக்க முடிஞ்சதுன்னா அப்படியே புழிஞ்சிட்டு எல்லா சோயா சங்க்ஸையும் அப்படியே எடுத்துக்க வேண்டியதான். ரொம்ப சிம்பிளான மசாலா சேர்த்து ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். ஏன்னா காலையில் ஆஃபீஸ் அவங்களுக்கு கிளம்பும்போது டக்குன்னு செய்கிற மாதிரியான ரெசிபிஸ் கேட்டிருந்தாங்க. இப்போது ஒரு பேனில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம சோம்பு தாளிச்சிக்கலாம். சோம்பு தாளிக்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும். சோம்பு தூள்லாம் இல்லாமல் இந்த மாதிரி நம்ம சோம்பு தூள் சோம்பு தூளுக்கு பதிலாக இந்த மாதிரி சோம்பா முழு சோம்பாக சேர்த்துக்கும் போது அதோட ஃப்ளேவருமே நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக சேர்க்காம நம்ம இன்றைக்கி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக இஞ்சியும் பொடியாக நறுக்கின இஞ்சியும் பொடியாக நறுக்கின பூண்டும் சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை பொடியாக நறுக்குனது. இது எல்லாமே எண்ணெயில் பொரிஞ்சு வரும்போதே நல்லா வாசனையாக நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு நம்ம வெங்காயம் சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு வெங்காயம் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் அது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் இல்லாட்டினா சிம்மில் வச்சு கலந்துக்கோங்க, இல்லாட்டினா அடியில் கரிஞ்சிரும். அதனால் நல்லா கலந்துட்டு நல்லா அந்த மாரி நல்லா வெங்காயம் கொஞ்சம் லைட் கோல்டன் கலரில் வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு பழமான தக்காளி அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். பழமான தக்காளியை நம்ம அரைச்சி கூட வேணாலும் சேர்த்துக்கலாம். அரைக்காமல் இப்படியும் சேர்த்துக்கிட்டாலும் நல்லா தான் இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கணும். அதனால் அதை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு வேக வச்சோம்னா நல்லா தக்காளி ஈஸியாக சாஃப்டாக வதங்கிடும். அப்பப்போ நடுவில் திறந்து பார்த்து கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு லேசாக அதை அப்படியே ஸ்மாஷ் பண்ண மாதிரி அப்படியே அமுக்கி அமுக்கி விட்டு நம்ம வேக வைக்கணும். வேகலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு நம்ம அதை வேக வைக்க வேண்டியதான். இப்போ தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து கலந்து அமுக்கி விட்டுட்டு நல்லா மசிச்சு மசிச்சு விட்டுட்டு நம்ம ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இந்த சோயா ஃப்ரைக்கு தேவையான மிளகாத்தூள் சேர்த்துடலாம். குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். நம்ம மசாலாஸ் வேறு ஏதாவது நம்மளுக்கு ஸ்பைஸியாக இன்னும் ஃப்ளேவர்ஃபுல்லாக வேணும் அப்படின்னா நம்ம கரம் மசாலாலாமும் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். காரம் கொஞ்சம் இது குறைவாக சேர்த்துருக்கேன். ஏன்னா தேங்காய்லாம் நம்ம சேர்க்காததுனால இந்த காரம் ரொம்ப கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு நான் கொஞ்சம் அளவாகவே தான் சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம மசாலா சேர்த்துக்கலான்னு சொல்லிட்டு இப்போ அந்த சோயா சங்க்ஸை நம்ம வேக வச்சு நம்ம பிழிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, தண்ணி இருத்துட்டு அதை அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி வச்சுக்கலாம். மசாலாஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்ததுனால நான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மசாலா சேர்த்துக்கிறேன். நம்ம குழம்பு மிளகாய் தூளே வேணாலும் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சோண்டு கரம் மசாலா சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த மசாலா இந்த நம்ம இதெல்லாம் எல்லாமே நல்லா கோட்டாகட்டும். நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றி நம்ம அதை வேக வைக்காததுனால அடியில் ஒட்டுற மாதிரி இருக்கும். அப்படி தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கிட்டோம்னா அடியில் கொஞ்சம் ஒட்டாத மாதிரி இருக்கும். அதனால் லேசாக தண்ணி தெளிச்சுட்டு மூடி வச்சுக்கலாம். இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மூடி வச்சுட்டு வேக வைக்கலாம். நல்லா இப்போ பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் நல்லா எல்லா மத்துலேயும் மசாலாஸ் நல்லா கோட் ஆகிற மாதிரி நல்லா எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு எல்லாம் ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறம் கடைசியாக வாசனைக்காக பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலை சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம்னா நல்லா சூப்பரான மீல் மேக்கர் ஃப்ரை ரெடி. இதில் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி மசாலா சேர்த்துக்கலாம். நம்ம சிம்பிளாக இன்றைக்கி செஞ்சிட்டோம். நம்மளுக்கு தேவைப்பட்டால் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். நமக்கு தேவைப்பட்டதுன்னா தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம், மல்லித்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். அதாவது எப்படின்னா தனி மிளகாய் தூள், கரம் மசாலா, மல்லித்தூள் இந்த மாதிரி காம்பினேஷனும் சேர்த்துக்கலாம் நம்ம. இல்லாட்டினா வெறும் குழம்பு மிளகாய் தூள் மட்டுமே சேர்த்துக்கலாம். அதுவுமே நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக ரெடியாக இருக்குன்னு. இது சாதாரணமே நம்ம ஒயிட் ரைஸ் கூடவே சேர்த்து சாப்பிட்லாம். அதுவுமே சூப்பராக தான் இருக்கும். பாருங்கள், நல்லா சூப்பராக உதிரி உதிரியாக நல்லா சூப்பரான பருப்பு சாதம் ரெடி. அதுக்கு நான் இன்னைக்கு மீல் மேக்கர் ஃப்ரை செஞ்சாச்சு. அதுக்கப்புறம் சூப்பரான மாம்பழம், அப்புறம் அப்பளம் வத்தெல்லாம் தொட்டு சாப்பிட்டா இன்னும் சூப்பராகவே இருக்கும். தயிர் பச்சடி தொட்டுட்டு சாப்பிட்டாலும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கு கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணும்போது ஒரு நாள் இந்த பருப்பு சாதத்தையும் ட்ரை பண்ணுங்கள், அவங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு. பிடிச்சிருந்ததுன்னா நான் கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போது நம்ம குட்டீஸ் வந்து டேஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க நம்ம லஞ்ச் பாக்ஸை.